ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடி முதல் நாள் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் கிளம்பி வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஆம்னி வாங்கினா கூட பத்தாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கண்டெய்னர் லாரி வாங்கினா கூட சண்டை தான் வர மாட்டேங்குது. ஆராதனாம் சுகாசும் நான் தான் முதல் சீட்டில் உட்காருவன்ட்டு ரெண்டு பேரும் சண்டை, ஒரு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் மாமனார் மாமியார் வர்றாங்களா என்னன்னு தெரில, ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன். இடையில போய் ஃபோன் பண்ணால் தான் தெரியும். நானும் எங்கள் அம்மா குழந்தைங்க சக்தி எல்லாம் கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சொல்லு ஆராதனா. இங்கே வாரு. ஆதிரன் கூட நல்லா சொல்லிட மாட்டேக்கு, நீ சொல்ல மாட்டேங்குது. சுகாஸ் மா கிளம்பியாச்சு கோவிலுக்கு. பூ வச்சிட்டியா?
ம் ம் பூ வச்சிட்டேன், பூ வச்சிட்டேன்.
ஓகே கிளம்பலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எத்தனை இதுன்னு கீ செயின் வாங்கியாச்சா பழமெல்லாம்?
ஆமா சாமி, ஐம்பது ரூபா ஒரு சீப்பு பச்சை பழம் தான் இருக்குது. இல்லைன்னா ரொம்ப கனிஞ்ச பழமா இருக்குது.
ஆ
அப்புறம் இது இருபது ரூபா, இது ஐம்பது ரூபா.
ம்
கொஞ்சம் பெருசு பெருசா வாங்கினா நல்லா சாமிகளுக்கு ரெண்டு ரெண்டு வெளில வைக்க முடியும்.
வீட்லயே இருந்து தேங்காய் மட்டை வாங்கிட்டு வந்துட்டோம்.
இது நூத்தி ஐம்பது ரூபா. இது நூத்தி ஐம்பது ரூபா.
ஆ
இந்த பாப்கார்ன் இந்த பாப்கார்ன் இருபத்தஞ்சு ரூபாய்.
சாமிக்கு தேவையான பூஜை பொருள் வாங்கி
நான் பத்து ரூபாய்ன்னு நினைச்சிருந்தேன். இருபத்தஞ்சு ரூபாய் அது.
பாக்கெட்ல இருக்கிறது வாங்கியிருந்தா பத்து ரூபாய்க்கு இருக்கு.
நேரத்துக்கு சிப்ஸ் கம்மனு அறுபது ரூபா தான், அறுபது ரூபா தான் அது.
பார்த்து
அது கம்மனு அதே ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்ல. அது வாங்கிருக்கல அறுபது ரூபாய்க்கு. இந்த ரெண்டையும் வச்சு போட்டுனா அப்படி தெரிஞ்சிருந்தா இது வேண்டாங்களா அதையும் கொடுங்கன்ற நான் பத்து ரூபா பாக்கெட் நினைச்சிட்டேன்.
ஆஹா
அப்புறம் பார்த்தா இருபத்தஞ்சுன்னு காட்டு. சரி
திருமஞ்சன பொடி வாங்கியாச்சா?
தம்பி, திருமஞ்சன பொடி நான் கேட்டுட்டே இருந்தேன். அந்த பையன் திருமஞ்சன பொடி கொடுக்காத விட்டுடுதா?
அங்க வா தோட்டு நீ ரெண்டு வாங்கிட்டீங்களா? பெரிய அனுச்சியம்மனுக்கு ஒன்று பச்சை. ஓகே
ஏண்டி?
ஃப்ரெண்ட்ஸ், கூடு தூரம் யாரு வந்தாச்சு. நிறைய தண்ணி போகுது. ஆடி பதினெட்டுக்கு இது வெளியே வரவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கு, டிராஃபிக்காக இருக்கு. நின்று நின்று தான் வர மாதிரி இருக்கும். நீ இன்னைக்கே கூட்டமாக இருக்குன்னு சொல்ற, ஆடி பதினெட்டுக்கு தான் கூட்டமாக இருக்கு. அந்த திதி கொடுப்பாங்க அந்த அன்னைக்கு தான். என்ன ஊராட்சி கட்ட மலையா?
என்ன?
பாருங்க தண்ணி நிறைய இருக்கு. ஒரு டைம் மழை வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளம் வந்து இந்த ரோட்லலாம் தண்ணி ஃபுல்லாக. இந்த வழியா எது எந்த வாகனம் போக முடியல வர முடியல. ஊருக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தண்ணி, அந்த படிக்கட்டுலலாம் தண்ணி ரோடு வரைக்கும் வந்துச்சு. ஆ ஏமா தூக்கம் வருதா?
ஆமாம் சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கிறதுக்காக இறங்குனா இங்கே பெரிய காண்டி அம்மன் ஓட்டுக்குது. ஏமா அண்ணாமார்.
பெரியகாண்டியம்மன் திருக்கோயில் அன்னைக்கு குடிச்சு அது சாத்தியா தான் கிடக்குது.
போன டைம் குலதெய்வ கோவிலுக்கு வரும்போதும் இங்கேயே தான் நிறுத்தி டீ குடிச்சேன். இந்த ஒரு பேக்கரி இருக்குது, அதே மாதிரி இந்த டைம் இறங்கியாச்சு.
ம் அங்கதான்
டீ குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதா.
அது தோசை தின்னங்காட்டிங்க அப்பா உட்காந்துருக்க முடியலைங்க. அப்படி ஒரு அசதியா இருக்குதுங்க.
ம் ம்
வா கொட்டாய் மேல கொட்டாய் வருதுங்க.
இல்லைன்னு உங்கள் அப்பா வாங்கிட்டு வச்சு இங்கேயே உட்காந்துக்கலாம்.
சுறுசுறுப்பே இல்லை, தூக்கமா வருது.
ஏ அங்கேயே போலாம் வா.
அங்கே நான் வரவில்லை.
ஓம் சௌம் சரவண பவா ஸ்ரீம் கிரீம் கிரீம் கிளீம் க்ளௌம் சௌம் அம் என
கை வச்சுக்காத,
ஏ வண்டியில ஒரு நாற்பது வச்சிருந்து யார் எடுக்குது?
நல்லா போடு சாமி ட்ரெஸ்ஸை. சாம்பு கணம்.
சாம்புக சாயங்காலமா சாம்புகும் பட போடுவாங்கதே. தானா சோறு போடுவாங்களாமா, அத்தனையும் சாப்பிட்டுருமாமா பாப்பா.
ம் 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 ம்
சாம்புவும் படப்பு சாயங்காலம் எல்லா பூசையும் முடிஞ்சு கடைசியில் சாம்புவும் படப்புன்னு ஒன்று போடுவாங்க.
இங்கே வா,
இவ்வளோ பெரிய இலை போட்டு அத்தனை அசர் சோறு போட்டு வச்சிருப்பாங்க. எல்லாமே சாப்பிட்டுருமாமா சாம்புக. சாமி வந்து சாப்பிடுவாங்களாமா.
இங்கே வா.
அப்படி நாமெல்லாம் ரெண்டு கரண்டி சாப்பிடுவோம், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. சாம்புகன் அப்படி சாப்பிடுமாமா. அந்த கோயில் கிட்ட போய்
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே வந்து தூக்கம் வர மாதிரி இருக்குது.
அந்த பெரியகாண்டி அம்மன் கோயில் கிட்ட போய் பாட்டு வரேன். அன்னைக்கு இறங்கி சாமி பார்க்கவே இல்லை. ஆனால் பூட்டு ஆ கேட் பூட்டி இருக்குது.
கேட் பூட்டிக்குது.
அதனாலதான் நம்மளால கும்பிட முடியல தாயே பெரியகாண்டி அம்மனை.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் எந்தெந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கள் மாமனார் மாமியார் வந்து வரலையாம்மா. இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், வரல நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வந்திருந்தா கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன். அவங்களும் போன டைம் நாங்கள் வந்தப்போ வந்தது தான். அவங்களும் அதுக்கப்புறம் போகலை, நாங்களும் போகலை. இப்போ தான் போகிறோம். ரெண்டு மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் போகிறோம்.
உனக்கு டீ டீயா காப்பியா?
காஃபி சரி, பிளாக் டீ வாங்கிக்கோ.
பிளாக் டீ எல்லாம் பண்ண மாட்டாங்க. இறங்கி வா வா ஒரு நிமிஷம் வா.
ம் நான் வரல, இங்கேயே வாங்கிட்டு வா, நான் குடிச்சுக்கிறேன்.
ஆனா அங்க வா உக்கா. அங்க யாருமே இல்ல வா.
நான் வரலையப்பா முறைய.
இங்க யாரும் போயிட்டு வர போயிட்டு வா.
எப்பயுமே பேக்கரிக்கு போனால் இறங்குறதே இல்லைன்னு. போயிட்டு வாங்க ராதா.
என்ன
ஃப்ரெண்ட்ஸ், அவங்கெல்லாம் வந்து டீ குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் வந்து வண்டியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வரட்டும், வந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். ரொம்ப என்னன்னு தெரியல, தலைக்கும் குளிச்சதுனால தோசை சாப்பிட்டதுனால தூக்கம் வர மாதிரியே இருக்குது. டீ வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன், குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. நம்ம போனோம்னா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு சல்ல பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆராதனை குட்டியெல்லாம் அதுக்காகவே பயந்துட்டு இறங்குறதுக்கே பயமா இருக்குது, இறங்கவே இல்லை. ஓகே, நான் கோவிலுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பிக்கலாம். ஆமா,
ம்
நீதான் பூஜை பண்ண.
வா.
இன்னைக்கு பூஜை நடக்குன்னு நினச்சோம், ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நடக்கலையாட்டக்குது.
சந்தன மரம்,
ஆடி பதினெட்டு அன்னைக்கு தான் நடக்க மாட்டேங்குது.
சந்தன மரம்.
சந்தன மரம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. கோவிலெல்லாம் வளர்த்தலாம்.
கை கால் கழுவுனா அந்த தான் போய் தண்ணி குடிக்கணுமே, அது வேற.
நாய் கடிச்சு போடுங்க அது.
அவர் காளை மாடு எப்படி படுத்துருக்குன்னு.
அப்புறம் எப்படி பாப்பா கை கால் கழுவுறது?
வீட்டில் இருந்தாலும் வந்து அப்படியே
இருந்தாலும் கையெல்லாம் எச்ச கை பாப்பா. நான் பழந்துனது அன்னைக்கு உங்க அப்பா போய் போய் வாங்கிட்டு வந்துருந்தாங்க தம்பி.
யாரோ வந்து தீபம் போட்டிருக்காங்க பாருங்க.
ஏ, நாய் இருக்குங்க அங்க.
கருப்புராயன்
வேண்டாம் விடுங்க.
இல்ல
கடிச்சு வச்சிருப்பாங்க, கம்முனு வாங்க. ஏ வரது வா.
கட்டி தானே வச்சிருப்பாங்க.
கட்டிலைங்க அன்னைக்கே எங்க அப்பா நாய் கடிக்க மாட்டேன். இது வில்லு மரங்க அது.
சரிங்க, ஆமாங்க.
வா.
பாருங்க.
நம்ம வீட்டுல தகுந்த
ஆ, அப்புறம் வே வே வந்துக்கிட்டு வரும்ல.
நீங்கள்கிட்ட கூட தரதுனா
யாரெல்லாம் கழட்டிங்க.
தொட்டி இருக்குது.
இப்படி தான் நீங்கள் தேங்காய் வைக்கிறதுங்க.
அந்த பெரிய மூடி தெம்பாக்குங்க. ஆமா,
இந்த ரெண்டு கையில்
நல்லா இருக்குது.
தூக்கி கீழே வை. உனக்கு நல்லா.
மாலை மட்டும் வாங்காம வந்துட்டோம், அது மட்டும் மிஸ் ஆகி போச்சு.
ம் நான் இன்னைக்கு பூஜை ஆகும்னு நினச்சேன்.
ம்
இன்னும் வர வழியில அரளிப்பூ கூட நிறைய இருந்திருக்குங்க தம்பி.
இந்த படி இது வை.
நான் பார்க்காதே வந்துட்டேங்க.
ஆ பொறிச்சிட்டு வந்துருக்கலாம்.
ஒரு வாங்கிட்டு வந்துருந்தா
சரி விடு.
அங்கேயே ஊர்லேயே பறிச்சுட்டு வந்திருந்தா கூட இருக்கு. நான் மல்லிகை பூ வாங்கலாம்னு நினச்சேன், அது வண்டி நிறுத்தாமே வந்துட்டு
வாங்கி வாங்கிட்டு வந்து சும்மா காலடியில விட்டு போட்டிருந்தா கூட ஆகுது.
பேக்கரியிலலாம் வண்டி நிறுத்தினோம், பூ வாங்காமல் வந்துட்டோம்.
ம்
பூஜை இன்னைக்கு சிறப்பாக பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆடி மாதம் ஃபஸ்ட்டு நாள் பண்ணல.
இந்த இந்த விலையுமே சேர்த்து வாங்கியிருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக சாமி தரிசனம் முடிஞ்சு திருப்தியாக சாமி கும்பிட்டோம்.
நாளைக்கு ஒரு அடி வாங்கியிருப்பாங்க.
ஆமாங்க.
பூஜை ஒன்று தான் நடக்கலை, மற்றபடி நாங்களே கற்பூரம் ஊதுவத்தியெல்லாம் காட்டி நல்லா தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு.
அந்த அளவுக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஆனால் வரி ஃபுல்லாக வைக்கிறாங்க வரி.
திருப்தியாக இருக்குது. எந்த கோவில் போனாலும் குலதெய்வ கோவிலுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமாவது போக சொல்கிறாங்க. நாங்கள் வர்றதே இல்லை, ரொம்ப தூரங்கிறனால. இந்த டைம் தான் இப்படி வந்திருக்கிறோம். சுகாஸ் பிறந்த நாள் அன்னைக்கு சித்திரையில் வந்தால் இப்போ ரெண்டு மாதம் கழிச்சு உடனே வந்துட்டோம். ஏமா பரவாயில்ல.
ஆமா.
ஸோ இந்த டைம் தான் டைம் கிடைக்குது, சாமி வர வைக்குது.
ம் ஆமா.
ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் திருப்தியாக சாமி கும்பிட்டு உங்களுக்காகவும் வேண்டியிருக்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எல்லாமே நல்லா வேண்டியிருக்கிறேன். எல்லோரும் நல்லா இருப்போம், நல்லதே நினைப்போம். அடுத்தது வந்து பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு போகணும், அங்கே போயிட்டு பார்க்கலாம். இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. அடுத்த ஒரு விளாக்கில் பார்க்கலாம். நீங்களும் சாமி நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. வர முடியலைனாலும் வீடியோலேயே பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.
அங்கே நம்ம கொளப்பலூரில் சொல்லுவேன் அடிக்கடி பச்சை நாயகி அம்மன், அதே பச்சை நாயகி அம்மன் குலதெய்வமாக வந்திருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பெரியாண்டிச்சி அம்மன் சொன்னாங்க, அப்புறம் என்னன்னு தெரியல இப்போ மாற்றிட்டாங்க. கனவுல வந்து சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் சாமி இருந்துச்சுன்னு கனவுல சொன்ன பக்கம் போய் பார்த்து சாமி உருவம் இருந்துச்சுன்ட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு வந்து மாற்றிட்டாங்க.
கோயிலில் போய்
அதனால் வந்து எப்போவுமே பெரியாண்டிச்சி அம்மனையும் கும்பிட்டுக்கிறது. குலதெய்வம் மாற்றிட்டாங்கனாலும் நம்மளால் மாற முடியாதுல்ல, அதனால் அதையும் தரிசனம் பண்ணிக்குவோம் இதையும் தரிசனம் பண்ணிக்குவோம். பச்சை நாயகி அம்மன் கும்பிட்டாச்சு. இப்போது அடுத்தது பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு கிளம்புறோம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஆடின்னு ஆடி ஃபஸ்ட்டுக்கு வந்து கோவிலுக்கு போனீங்களா என்ன ஏது அப்படிங்கன்னு சொல்லுங்கள். ஆடி ஃபஸ்ட்டுக்கும் தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க, ஆடி பதினெட்டுக்கும் தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்க. அது நான் எதுக்குமே நாங்கள் நாங்கள் சுட்டு சாப்பிட்டதே இல்லை. அதுக்கு யார் மெனக்கெட்டு வேலை செய்கிறதுன்னு சொல்லிட்டு செஞ்சதே கிடையாது. செஞ்சால் ரொம்ப நல்லதாமா, அதுதான் நல்லதுங்கிறாங்க. நாங்கள் தான் செஞ்சதே கிடையாது. நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுங்கள். Okay bye. ஏம்மா இனிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டுருக்கிறியா புள்ளார் எறும்புக்கு?
ஆமாம் சாமி, அந்த புள்ளையார் எறும்புக்கு ஒரு இனிப்போ ஒரு சக்கரை பொங்கலோ வச்சிருந்தோம்னா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்ட புண்ணியம் கிடைக்கி.
ம் ம்
அதை ஒன்றுமே வாங்கிட்டு வராம வந்துட்டீங்க.
ம்
அதுக்கு தேங்காய் உடச்சி வைக்கிற தேங்காயில் போய் சாப்பிடாமையே இருக்குது.
அது சாப்பிட்டுக்கு கொஞ்ச நேரம் ஆகணும். இந்த திட்டு மேலே வை, மண்ணுக்குள்ளே வைக்காது.
அது மேலதான் அக்க வங்கு இருக்கிற பக்கமே வச்சிருக்கிறேன், எறும்பு வங்கு இருக்கிற பக்கமே வச்சிருக்கிறேன்.
ம் சரி. அதான் நம்ம சக்கரை கடலை வாங்கிட்டு வந்துருந்தோம்னா ஆயிருக்கு. ஆ
அதுவும் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா கூட ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். பெரியாண்டிச்சி கோயிலுக்காச்சும் அதை வாங்கிட்டு போகலாம். அங்கே எறும்பு இருக்குமா?
ம் சரி வா.